விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் ஆலம்பாடி அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இந்த இரண்டாம் பருவத்தில் உள்ள கவிதை பேழை கவின்மிகு கப்பல் இந்த கவிதையை படித்தும் அதற்கான விளக்கத்தை கூறியும் பின்பு அந்த கவிதை பேழையை இசையோடு பாட வருகிறார்கள். இந்த கவிதை பேழையை பாடுவதன் நோக்கம் இவருடைய நினைவுகளில் என்றும் நீங்காக நீங்காமல் இருக்கும் என்ற எண்ணத்தோடு இந்த கவிதை பேழையை படைக்கின்றோம்.
உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் புலவு திரைப் பெருங்கடல் நீரிடை போழ.
உலகம் புடை பெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். அது புலால் நாற்றமுடைய அலைவீசும் பெரிய கடலின் நீரைப் பிளந்து கொண்டு செல்லும்.
இரவும் எல்லையும் அசைவு இன்று ஆகி விரைசெலல் இயற்கை வங்குழாட்ட.
இரவும் பகலும் ஓரிடத்தும் தங்காமல் வீசுகின்ற காற்றானது நாவாயை அசைத்துச் செலுத்தும்.
கோடு உய கோடு உயர் திணிமணல் அகன்துறை நீர்காண் மாட ஒள்எறி மருங்கு அறிந்து ஒய்ய.
உயர்ந்த கரையை உடைய மணல் நிறைந்த துறைமுகத்தில் கலங்கரை விளக்கத்தின் ஒளியால் திசையறிந்து நாவாய் ஓட்டுபவன் நாவாயைச் செலுத்துவான்.
உலகிழந்ததன்ன உருகெழு வங்கம் உலவு திரை பெருங்கடல் நீரிடை போல. உலகிழந்ததன்ன உருகெழு வங்கம் உலவு திரை பெருங்கடல் நீரிடை போல. இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி இயற்கை வங்கோழாட்ட. கோடு உயர் மருங்கு அறிந்து ஒய்ய மாட ஒளியேறி மருங்கு அறிந்து ஒய்ய. உலகிலர்ந்ததன்ன உருகெழு வங்கம் உளவு திரை பெருங்கடல் நீரிடை போல. உலகு கிளந்ததன்ன உருகெழு வங்கம் உளவு திரை பெருங்கடல் நீரிடை போல. இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி இரைச்சலல் இயற்கை வங்கோழாட்ட. கோடு உயர் மாட ஒள் எரி மருந்து அறிந்து ஒய்ய, மாட ஒள் எரி மருந்து அறிந்து ஒய்ய. இந்த கவிதை பேழையை நீங்களும் கண்டு ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.